இந்த டேரட் கார்டுக்கும் ஏஞ்சல் கார்ட்ஸ்க்கும் இருக்க வித்தியாசம் அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன மேம்?
ஸோ இந்த கார்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு, ஏஞ்சல் கார்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு என்ன மாதிரியான ஹீலிங் எனக்கு தேவைப்படும், இந்த நேரத்தில் நான் என்ன செஞ்சால் நல்லா இருக்கணும் அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு இந்த ஹீலிங் கார்ட்ஸை யூஸ் பண்ணுவோம்.
இந்த 1111ஓட இம்பார்ட்டன்ஸ் என்ன மேம்?
அந்த 1111 இந்த நம்பரை பார்த்த உடனே நல்ல விஷயங்களை நினைக்க ஆரம்பி, அப்போதான் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான ஆக்சலரேஷன் நடக்க ஆரம்பிக்கும். இப்போ நீங்க அந்த நேரத்துல எனக்கு இது கிடைக்கல, இது கிடைக்கணும் அப்படின்னு கேட்கும்போது நோட்ஸ்ல ஒரு நம்பர் எங்கேயாவது அந்த 786 கண்டினியூஸா வரணும். அந்த மாதிரி வரும்போது அதை எடுத்து உங்க பர்ஸ்ல வச்சுட்டு, பணம் எனக்கு வந்துகிட்டே இருக்கு, பர்ஸ்ல வைக்க முடியாத அளவுக்கு எனக்கு பணம் இருந்துகிட்டே இருக்குன்னு உங்க பர்ஸ் எடுக்க முதல்ல நினைச்சுக்கிட்டு தொடங்கல, ட்ரை பண்ணி பாருங்க. இதை சொல்லும் போதே நமக்கு தோணும், அப்படி நினைச்சிட்டு நான் எடுத்தேன்னா அந்த தாட்டே நீங்க ஜட்ஜ் பண்ண ஆரம்பிச்சிடுறீங்கல்ல, ஆமா இதை எடுக்கிறேன் வந்துருமா, எனக்கு வருதுன்னு நினைங்க. சி, லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்றது என்ன? நீ நல்லதை நினை, உனக்கு நல்லது நடக்கும்.
இந்த வாரம் எங்க ibc Bakthi நேயர்களுக்கு அவங்க எந்த விஷயத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறத ஏஞ்சல் கார்ட்ஸ் வழியா பாத்திரலாமா மேம்?
1 2 3 அப்படின்னு 3 விதமான ஃபேரிஸ் தெரியுவாங்க. நீங்க பார்த்த உடனே இதுதான் வேணும் அப்படின்னு சூஸ் பண்ணிடாதீங்க. கண்ணை மூடிக்கிட்டு எந்த நீங்க அந்த இமேஜஸ் பார்த்துருப்பீங்க, எந்த ஃபேரி உங்களை அட்ராக்ட் பண்றாங்க அப்படின்றத பார்த்துட்டு சூஸ் பண்ணுங்க. உங்களுக்கான மெசேஜஸ் நான் இப்போ சொல்றேன்.
ஒரு டஃப்பான சுச்சுவேஷன்ல இருக்காங்க அப்படின்னா அவங்களோட அந்த ட்ராமால இருந்து அவங்க வெளியில வரணும்னா அதுக்கு இந்த யூனிவர்ஸ் அவங்களுக்கு கொடுக்குற மெசேஜ்னா அது என்ன மேம்?
கண்டிப்பா ஒரு சூப்பரான ஒரு ஹீலிங். இது வந்து angel healing cards, whisper of healing அப்படின்னு சொல்லுவோம். இது ரொம்ப beautiful set of cards. And இது வழியா வரக்கூடிய மெசேஜ் என்னன்னு பார்த்துடலாம். ஸ்க்ரீன்ல உங்களுக்கு 3 ஸ்டார்ஸ் தெரியுங்க, 3 நட்சத்திரங்கள் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல தெரியும். ஏதேனும் ஒன்று, எது உங்களுக்கு ரொம்ப ரெசனேட் ஆகுதோ அதை சூஸ் பண்ணுங்க. உங்களுக்கான ஹீலிங் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். Red, green, yellow.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இந்த பிரபஞ்சம் சார்ந்த, லா ஆஃப் அட்ராக்ஷன் சார்ந்த, மேனிஃபெஸ்டேஷன் சார்ந்த நிறைய விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக tarot reader, trauma healer, life coach, angel number analyst, அவங்களோட ஃபாலோவர்ஸால ரொம்ப அன்போடு ஆர் என்று அழைக்கப்படுகின்ற ரக்ஷனா மேம் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். மேம் வணக்கம்.
வணக்கம்மா. நான் என் வாழ்க்கையை மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறேன். I am celebrating every moment of my life.
Ma'am, நீங்க சமீபத்துல நம்ம ibc பக்தியில முதல் வீடியோ வந்து கொடுத்திருந்தீங்க. அது நம்ம நேயர்கள் மத்தியில வந்து ஒரு மிக பெரும் வரவேற்பு பெற்றிருக்கு. எல்லாரும் சோகமா இருக்க நேரத்துல எல்லாம் வந்து அந்த பட்டர்ஃப்ளை ஹக் ரொம்ப அழகா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு உங்களுக்கு இந்த நேரத்துல எங்களுடைய ibc பக்தி நேயர்கள் சார்பா ஒரு மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறோம்.
நன்றிம்மா. I am ever grateful. மிக்க நன்றி.
மேம், பொதுவா வந்து டேரட் கார்டு பத்தின நிறைய விஷயங்கள் நாங்க கேள்விப்பட்டிருக்கோம் மேம். ஆனா இந்த டேரட் கார்டுக்கும் ஏஞ்சல் கார்ட்ஸ்க்கும் இருக்க வித்தியாசம் அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன மேம்? ஏஞ்சல் கார்ட்ஸை வச்சு நம்ம என்னென்ன விஷயங்கள் எல்லாம் கண்டுபிடிக்கலாம்?
முதல்ல ஏஞ்சல் கார்ட்ஸ் அப்படின்றதே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கைடன்ஸுங்க. அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது தான் தெரியும். ஏஞ்சல்ஸ் அப்படின்னு நம்மளை சுற்றி நிறைய பேர் இருக்காங்க அப்படின்றது நம்ம கண்ணுக்கு தென்படாத ஒரு விஷயம். அதை பற்றி நம்ம சொசைட்டியில் ரொம்ப பேசுனதும் கிடையாது. பட் இப்போ ஆஃப் லேட் இந்த ஏஞ்சல்ஸ், ஏஞ்சல் நம்பர்ஸ், ஆர்கேஞ்சல்ஸ் பற்றின நிறைய அவேர்னஸ் சோஷியல் மீடியாலையும் பரவிட்டு இருக்கு. நிறைய பேர் அதை பற்றி பேசவும் ஆரம்பிச்சிட்டாங்க. டேரோ கார்ட்ஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கார்ட்ஸ். ஓகே, இங்கே வந்து உங்களுக்கு ஒரு நம்பர், ஒரு விஷயம் இங்கே எழுதியிருக்கும், அது என்ன கார்டு அப்படின்னு. அவ்வளோதான். இதை வச்சு அவங்க கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்லணும். அதே இப்போ ஏஞ்சல் கார்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நிறைய விதங்கள் இருக்கு. இது வந்து ஒரு கைடன்ஸ் மாதிரி. நம்ம ஒரு கைடன்ஸா இந்த வாரம் எனக்கு எப்படி இருக்க போகுது, இன்னைக்கு நான் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரியான கார்ட்ஸ் இருக்கு. அண்ட் நிறைய கார்ட்ஸ் இருக்குங்க. பட் நான் ரொம்ப ப்ரிஃபர்டாக யூஸ் பண்ணுற கார்ட்ஸ் இது வந்து ஏஞ்சல் மெசேஜஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு ஏஞ்சல் பேர் கொடுத்து ரொம்ப அழகாக அந்த ஏஞ்சல் என்ன சொல்ல வராங்க அப்படின்ற மாதிரியான மெசேஜஸ். அண்ட் இது என்னோட ever ever favourite angel cards. Okay, இந்த கார்ட்ஸ் வந்து நான் ரொம்ப வெரி ஃபர்ஸ்ட் பிகினிங்லேருந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். Very user friendly. Angel cards கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஏஞ்சல் ஆன்சர்ஸ் கார்ட்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இது வந்து ஏஞ்சல் ஹீலிங் கார்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த கார்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு, ஏஞ்சல் கார்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு என்ன மாதிரியான ஹீலிங் எனக்கு தேவைப்படும்? ஹீலிங்ன்ற ரொம்ப பெரிய வார்த்தை இல்லாமல் இந்த நேரத்தில் நான் என்ன செஞ்சால் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கும் அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு இந்த ஹீலிங் கார்ட்ஸை யூஸ் பண்ணுவோம். முதல்ல இந்த ஏஞ்சல்ஸ்னா யாரு? நிறைய பேருக்கு அதை பற்றி ரொம்ப ஒரு பெரிய அபிப்பிராயம் இல்லாததற்கு காரணம், ஏஞ்சல்ஸ் பற்றி நமக்கு நிறைய ரிசர்ச் இல்லை இன்னும். இப்போதான் நிறைய பேர் அதை கற்றுக்குறாங்க. ஸோ ஏஞ்சல்ஸுக்கு பாலினம் கிடையாது, ஆண் பெண் அப்படிலாம் கிடையாது. அவங்களுக்கு ஒரு உருவம் கிடையாது. ஆனால் வெளிச்சம், ஒளி, லைட், அந்த மாதிரி அந்த ஒரு ஃப்ரீக்வன்சியில தான் அவங்க நம்மளை அட்ராக்ட் பண்ணுவாங்க, நமக்கு ஒரு கைடன்ஸை கொடுப்பாங்க. லாஸ்ட் சோல்ஸ் அப்படின்னு இன்னொருத்தங்க இருக்காங்க. அதாவது நம்ம கூட பிறந்து வாழ்ந்தவர்கள் இறைவன் பாதடி அடைஞ்சப்புறம் லாஸ்ட் சோல்ஸ், அவங்க எப்படி நமக்கு ஆன்மாவா முன்னோர்களா நமக்கு வந்து ஒரு கைடன்ஸ், ஒரு வழிகாட்டுதலை கொடுக்குறாங்களோ அதே மாதிரி ஏஞ்சல்ஸும் ஒரு ஹையராக்கியில இருக்காங்க. அவங்க வந்து ஒரு மீடியேட்டர் மாதிரி இந்த பிரபஞ்சம், நம்ம கர்மா அதெல்லாம் தாண்டி நமக்கான ஒரு கைடன்ஸை கொடுக்குறவங்க தான் இந்த ஏஞ்சல்ஸ். இப்போ உங்களுக்கு நான் ஒரு மெசேஜ் அனுப்பணும்னா நான் என்ன பண்ணுவேன்? எப்படி உங்களுக்கு நான் அதை கன்வே பண்றதுன்னா உங்ககிட்ட கால் பண்ணி பேசணும், இல்லைன்னா உங்களுக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜாக அனுப்பணும், இல்லை ஒரு ஆடியோவா அனுப்பணும். பட் எனக்கு ஒரு கைடன்ஸ், நான் வாழ்க்கையில் உட்காந்துட்டு எப்படி நான் அந்த விஷயத்த சமாளிக்க போறேன், நிறைய விஷயங்கள் எனக்கு புரிதல் இல்லையே அப்படின்னு ஒரு தனிமையில இருந்து யோசிக்கும் போது இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து நமக்கு எப்படி மெசேஜ் வரும்? நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம்ல, நான் யாரு, எனக்கு ஏன் இப்படி நடக்குது, இதுக்கு ஒரு சொல்யூஷனே இல்லையா அப்படின்னு நம்ம கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்கும் போது எப்படி நமக்கு பதில் கிடைக்கும்? அந்த பதில் எண்கள் வழியா கிடைக்கும். ஓகே, அதை தான் நம்ம இப்போ ஏஞ்சல் நம்பர்ஸ்ன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இந்த எண்கள்ல வந்து பலவிதமான எண்கள் இருக்கு. ஆனாலும் நம்ம இப்போ பயங்கரமா ஃபோக்கஸ் பண்றது, எல்லாரும் ஃபோக்கஸ் பண்றது இந்த 1111 தான். எஸ், அது ஒரு பியூட்டிஃபுல்லான நம்பர். பட் அதையும் தாண்டி நிறைய நம்பர்ஸ் இருக்கு. இந்த நம்பர்ஸ் வழியா தான் நமக்கு மெசேஜஸும் வருதுமா.
மேம், இப்போ வந்து நீங்க ஏஞ்சல் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே வந்து எங்க எல்லாருக்கும் ஒரு நம்பர் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னா 11 11 தான். 11 11 கண்ணில் பட்டுருச்சுன்னா எல்லாரும் கண்ணை மூடி இப்படி உட்காந்துப்போம். ஸோ அது வந்து ஒரு மேனிஃபெஸ்டேஷனுக்கான நேரம் அப்படின்னு சொல்லி நாங்க வச்சிருக்கோம். இந்த 11 11ஓட இம்பார்ட்டன்ஸ் என்ன மேம்?
11 11 அப்படின்றத எங்க இருந்து நம்ம பார்க்க ஆரம்பிக்கணும்னா, 1 1 அப்படின்றது முதன்மையான எண். அது வந்து சூரியனை குறிக்கக்கூடிய ஒரு எண். 1 அப்படின்றது நியூமராலஜியில சூரியன். அப்போ சூரியனோட சக்தின்றது எவ்வளோ பெரிய ஒரு சக்தி. இந்த உலகமே 8 நிமிஷம் சூரிய ஒளி இல்லைன்னா அழிஞ்சிடும் அப்படின்றாங்க. அப்போ அந்த 1 அப்படின்றது பயங்கர ஒரு பொட்டென்ஷியல் நம்பர். நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, இந்த 1 1 அப்படின்ற நம்பர்ல பிறந்தவர்களும் சரி, நீங்க பிறந்த நாள், மாதம், வருடம் எல்லாத்தையும் சேர்த்து எண்ணும்போது 1 வந்தாலும் சரி, ரொம்ப அத்தாரிட்டேட்டிவா இருப்பாங்க. ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கும். பேசணும்னு நினைக்கிறத டைரக்டா பேசிட்டு போயிடுவாங்க. அதெல்லாம் அவங்க நேச்சரா இருக்கும். உங்க வீட்லயே யாராவது இருந்தா அவங்கள பத்தி யோசிச்சு பாருங்க. ஸோ அந்த ஒரு நம்பர் 4 தடவை ரிப்பீட் ஆகும்போது it becomes a powerful accelerator. Okay, so இந்த டேர்ம்ஸ் எல்லாம் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அப்போ ஆக்சலரேட்டர்னா என்ன? வண்டிக்கு நம்ம ஆக்சலரேஷன் கொடுத்தோன்னே என்ன ஆகும்? அதனால இதோட தாட் ப்ராசஸ் என்னன்னா, அந்த 1111 இந்த நம்பரை பார்த்த உடனே நல்ல விஷயங்களை நினைக்க ஆரம்பி. அப்போதான் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான ஆக்சலரேஷன் நடக்க ஆரம்பிக்கும். இப்போ நீங்க அந்த நேரத்துல எனக்கு இது கிடைக்கல, இது கிடைக்கணும் அப்படின்னு கேட்கும்போது அது அந்த இடத்துல கிடைக்கல கிடைக்கல கிடைக்கலன்னு ஆக்சலரேட் ஆகும். ஸோ அந்த நேரத்துல எனக்கு இது நடந்துருச்சு, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்ற மாதிரி யோசிச்சு பாருங்க. ஆல்சோ இந்த 1111 ஏன் இவ்வளோ பாப்புலரா இருக்கு அப்படின்னீங்கன்னா, அந்த நம்பரை நம்ம ரெகுலரா ஃபோன்லயும் பார்க்கலாம். மற்ற நம்பர்ஸ் நிறைய இம்பார்ட்டன்ட் நம்பர்ஸ் இருக்கு. 1 2 3 4 நம்ம பார்க்க முடியும். ஆனால் அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்ல. 414 is a very potent number. Relationships அந்த மாதிரி உறவுகளுக்காக மேம்படுத்தக்கூடிய எண் வந்து 414, 808, 570. இந்த நம்பர்ஸ்லாம் பணத்தை ஈர்க்கக்கூடிய எண்கள். ஸோ இந்த நம்பர்ஸுக்கெல்லாம் நம்ம பெருசா ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்லை. 786 இந்த நம்பர் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான நம்பர்.
அந்த 786 அதை பத்தின விஷயம் சொல்றீங்களா?
கண்டிப்பா ஒன்றும் இல்லை, நானும் இதை ட்ரை பண்ணியிருக்கேன். 786ன்னு நீங்க நோட்ஸ்ல ஒரு நம்பர் எங்கேயாவது அந்த 786 கண்டினியூஸாக வரணும். அந்த மாதிரி வரும்போது அதை எடுத்து உங்க பர்ஸ்ல வச்சுட்டு, பணம் எனக்கு வந்துக்கிட்டே இருக்கு, பர்ஸ்ல வைக்க முடியாத அளவுக்கு எனக்கு பணம் இருந்துக்கிட்டே இருக்குன்னு உங்க பர்ஸ் எடுக்க முதல்ல நினச்சிக்கிட்டு தொடங்களேன்.
ட்ரை பண்ணி பாருங்க. இதை சொல்லும் போதே நமக்கு தோணும், அப்படி நினைச்சிட்டு நான் எடுத்தேனா, அந்த தாட்டே நீங்க ஜட்ஜ் பண்ண ஆரம்பிச்சிடுறீங்கல்ல, ஆமா இதை எடுக்கிறேன் வந்துருமா, எனக்கு வருதுன்னு நினைங்க. சி லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்றது என்ன? நீ நல்லதை நினை, உனக்கு நல்லது நடக்கும். இதெல்லாம் சின்ன சின்ன டூல்ஸ். நம்மள டெய்லியும் இதை உன் வாழ்க்கையில ஒரு அங்கமா ஆக்கிக்கோ. பர்ஸ் எடுக்கும் போது அந்த பணமே உங்களுக்கு கிடைக்கலன்னா கூட பர்ஸ் எடுக்கும்போது பர்ஸ்ல வைக்க முடியாத அளவுக்கு எனக்கு பணம் நிரம்பி இருக்கு, நான் ரிசீவ் பண்ணிக்கிட்டே இருக்கேன், இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி, நான் ரிசீவ் பண்றதை மற்றவங்களுக்கும் எந்த அளவுக்கு தேவையோ நான் ஷேர் பண்றேன், பிரபஞ்சத்துக்கு அந்த ஒரு மகிழ்ச்சி எனக்கு கொடுத்ததற்கு நன்றி. இப்படி ஒரு ஒரு விஷயத்துக்கும் நம்ம நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நம்ம மேம்பட்டுக்கிட்டே இருப்போம். ஸோ அதை தான் நம்ம ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணணும். நிறைய நம்பர்ஸ் இருக்குமா. நான் உங்களுக்கு ஒரு சேலஞ்ச் கொடுக்குறேன். நீங்க இன்னையிலிருந்து ஒரு 15 டேஸ்க்குள்ள 786 நம்பரை நான் பார்த்துடணும், அவ்வளோதான். உங்க தாட் ப்ராசஸ் இவ்வளோதான். 786 இந்த நம்பரை நான் பார்த்துடணும்னு நினச்சிருங்க. கண்டிப்பா ஒரு ஒரு தடவை அதை நினச்சிட்டே இருங்க. கண்டிப்பா 15 நாள்ல உங்களால அந்த நம்பரை கண்டிப்பா பார்க்க முடியும். கண்டிப்பா. ஏன்னா உங்க தாட்ஸ் இதுதான். நம்ம வந்து சயின்டிஃபிக் டேர்ம்ல சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெட் கார் தியரின்னு சொல்லுவோம்.
Okay ma'am.
நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் இப்போ ஒரு கார் வாங்கணும், மார்க்கெட்ல ஒரு வெள்ளை கலர் ஒரு பர்டிகுலர் பிராண்ட் கார் வாங்கணும்னு நீங்க நினைச்சிட்டீங்கன்னா கண்டினியூஸா அதே தான் நம்ம மைண்ட்ல ஓடிட்டு இருக்கோம். அந்த பணத்தை எப்படி நம்ம ஈர்க்கிறது, இந்த காரை வாங்கணும், இந்த கார் ஓடும் போது எப்படி போகுது, அதை நீங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அந்த கார் மட்டும்தான் ரோட்ல போற மாதிரி இருக்கும். என்னமோ எல்லாருமே அதே கார் ஓட்டுறாங்களேன்னு உங்களுக்கு தோண ஆரம்பிச்சிடும். இதையும் ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கு ரெட்டிகுலார் ஆக்டிவேட்டிங் சிஸ்டம் அப்படின்னு நம்ம பிரெயின்ல நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்கு. அந்த ஆக்டிவிட்டியில என்னன்னா it will start to filter. நீங்க என்ன யோசிக்கிறீங்களோ அது ஃபில்டர் ஆகி உங்களுக்கு வர ஆரம்பிச்சிரும். இல்லை என்ற வார்த்தையை பயன்படுத்தாத. வீட்டுக்குள்ள சர்க்கரை இல்லை, அரிசி இல்லை, சர்க்கரை வாங்கணும், அரிசி வாங்கணும், இந்த மாதிரி வார்த்தைகள் கூட ஸ்பெல் அப்படின்னு சொல்றோம்ல, spell, she cast a spell on you அப்படின்னு அந்த ஃபேரி டெய்ல் எல்லாம் படிச்சிருப்போம்ல. Spellings are very important. நீங்க உங்க உச்சரிக்கக்கூடிய வார்த்தைகளும் மிக மிக அவசியம். அதனாலதான் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் வந்து இவ்வளோ ஒரு பொக்கிஷமா நம்ம எல்லாரும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இது ஈர்க்கிறதுக்கு மட்டும் இல்லாம நம்ம ஈர்க்கும் போது அது எந்த அளவுக்கு மேம்பட்டு ஈர்க்கணும் அப்படின்றது தான். ஸோ இந்த சேலஞ்சை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம செய்யற ஆக்ஷனுக்கும் இன்ஸ்பயர்ட் ஆக்ஷனுக்கும் வித்தியாசம் இருக்குங்க. ஆக்ஷன்னா காலைல எழுறோம், குளிக்கிறோம், சாப்பிட்றோம், வேலைக்கு போறோம், இது ஆக்ஷன், இது ரொட்டீன். இன்ஸ்பயர்ட் ஆக்ஷன், இந்த மாதிரி நம்பர்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கும் போது நம்ம இன்ஸ்பயர் ஆகும். இப்போ ஒரு சேலஞ்ச் அப்படின்றாங்களே, ட்ரை பண்ணி பார்ப்போம், இது இன்ஸ்பயர்ட் ஆக்ஷன். அது செய்யும் போது ஒரு ஸ்டேஜ்ல நம்மளே பயங்கரமா எதிர்பார்க்க ஆரம்பிச்சிருவோம். இது நடக்கணும், இது நடக்கணும், இது நடக்கணும், நடக்கணும். அது எங்க நம்ம கண்ணில் மாட்டோம் அப்படின்றதுல பயங்கர ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடும். இந்த மாதிரி இன்ஸ்பயர்ட் ஆக்ஷன்ஸை எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்றது தான் லா ஆஃப் அட்ராக்ஷன்.
கண்டிப்பா மேம்.
மேம், இப்போ பொதுவா இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ்ல வந்து ஒரு சில நம்பர்ஸ் சொன்னீங்க, இது இல்லாம வேற என்ன மாதிரியான நம்பர்ஸ்லாம் இருக்கு மேம்?
நிறைய ஏஞ்சல் நம்பர்ஸ் இருக்குங்க. இப்போ நம்ம சொல்ற இந்த 1111 இது ரெப்படிட்டிவ் நம்பர். 2222, 3333. மிரர் நம்பர்ஸ்ன்னு இருக்கு. 1221 இதுவும் ஒரு ஏஞ்சல் நம்பர் தான். 1991 இதுவும் ஒரு ஏஞ்சல் நம்பர் தான். அதுக்குன்னு 1ல ஸ்டார்ட் பண்ணணும்னு இல்லை, ஜென்ரலாகவே மிரர் இமேஜஸ் மாதிரி இருக்கக்கூடிய நம்பர்ஸ். இன்னொன்று வந்து சீக்வென்ஷியல் நம்பர்ஸ் 1234, 1818 இதெல்லாம் நம்ம ஃபோன்லேயே பார்த்துடலாம். சீக்வென்ஷியல் நம்பர்ஸ் 1610 இந்த மாதிரி ரேண்டம் நம்பர்ஸும் நம்ம பார்ப்போம். ஏஞ்சல் நம்பர்ஸை பொறுத்த வரைக்கும் சிங்க்ரனிசிட்டி அப்படின்னுவாங்க. லா ஆஃப் சிங்க்ரனிசிட்டி.
அப்படின்னா மேம்?
நம்ம பார்க்குற இடத்துல அந்த நம்பர் தெரியும். இப்போ சில பேர் நம்ம நினைப்போம், நினைக்கிற நேரத்தில் ஃபோன் அடிப்பாங்க தெரியுமா? ஏன் நான் உன்னை நினச்சிக்கிட்டு இருந்தேன் நீ அடிக்கிறியே, ஒரு சிங்க் இருக்கா? அந்த மாதிரி நம்ம போகிற இடத்துலலாம் அந்த நம்பர் நம்மளை அப்படியே ஸ்டாக் பண்ணிட்டு இருக்க மாதிரியே இருக்கும். என்ன ஒரு சிங்க் இல்லை, நான் நினச்சிக்கிட்டே இருக்கேன், நான் அந்த நம்பரை பார்க்குறேன். அது பேர் தான் லா ஆஃப் சிங்க்ரனிசிட்டி. ஸோ அந்த வைப்ல நம்ம கனெக்ட் ஆயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை சுற்றி எது நடந்தாலுமே நமக்கு வந்து பெருசாவே இருக்காது. ஏன்னா நம்ம ஒரு வேற ஒரு மைண்ட் செட், வேற ஒரு உலகத்துக்குள்ள நம்ம போயிடுவோம். அது ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு இடங்க.
மேம், இப்போ நீங்க இந்த நம்பர் சொன்னீங்க, இதுல வந்து 369 இந்த நம்பரும் ஆட் ஆகுமா?
ஆமாங்க, 369 வந்து டெஸ்லா அப்படின்ற வார்த்தையை நீங்க நிறைய கேட்டிருப்பீங்க. நிக்கோலா டெஸ்லா அவர் வந்து ஒரு சீரியல் ஆண்டர்ப்ரனர். அவர் வாழ்நாள் முழுக்க அவருக்கு ரொம்ப பெருசா ஒன்றும் ஒரு அக்ரெடிஷன் கிடைக்கல. இப்போ கெலீலியோ வந்து சூரியன் நடுவுல நிக்குது, உலகம் வந்து சுத்திக்கிட்டே இருக்கு, ஏதோ சூரியன் ஏதோ ஒன்று இருக்கு, உலகம் சுத்திக்கிட்டே இருக்கு, அதை சுத்தி என்னமோலாம் இருக்குன்னு சொன்னப்போ அவரை வந்து தகாத வார்த்தைகள்ல திட்டி அவரை வந்து ஒண்ணுமே இல்லை, உனக்கு ஒன்றும் தெரியலன்ட்டாங்க. பட் ஒரு 100 ஆண்டுகள் கழிச்சு அவர் சொன்னது உண்மை அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ அதே மாதிரி இந்த நிக்கோலா டெஸ்லா இருக்கிற வரைக்கும் ஒன்றும் இல்லை. இப்போ ஏசிடிசின்றோம், வயர்லெஸ் இன்டர்நெட்டுன்றோம், இதெல்லாம் அவர் கண்டுபிடிச்ச விஷயங்கள் தான். அவர் இந்த 369 அப்படின்ற ஒரு ஐடியாலஜியை ரொம்ப பயன்படுத்தினாரு. அதுக்கு ஒரு தனி கால்குலேஷன் இருக்கு. அந்த கால்குலேஷன்ஸ்லாம் என் வீடியோல நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்ஃபேக்ட் நிறைய யூடியூபர்ஸ் அதை ஷேர் பண்ணியிருக்காங்க. அது டிஃப்ரெண்ட் சயின்ஸ். பட் இந்த 369ன்றது ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு டெக்னிக் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஒன்றும் இல்லை, இது வந்து கண்டினியூஸாக நம்மளை ரிமைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. நீ வேணும்னு நினைக்கிற ஒரு விஷயம் ஏற்கனவே நடந்த மாதிரி காலையில 3 தடவை, மதியம் 6 தடவை, இரவு 9 தடவை. அப்போ நீங்க என்ன வேலை செஞ்சாலும் ஒரு 15 நாளோ 20 நாளோ கண்டினியூஸா அதை எழுதிக்கிட்டே இருப்போம். ஸோ கண்டினியூஸா ரெப்படிஷன் நம்ம மூளைக்கு ரொம்ப முக்கியம். கணக்கு வரணும்னா நம்ம என்ன பண்ணணும்? திருப்பி திருப்பி போடணும்.
Repetition makes a man perfect, practice makes a man perfect. அந்த மாதிரி லா ஆஃப் அட்ராக்ஷனே ரெப்படிஷன் தான். வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் எடுத்துக்கோங்க, குடிக்கும் போதெல்லாம் பாசிட்டிவான விஷயங்கள், நான் ஆரோக்கியமா இருக்கேன், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி 369 is very very powerful. இந்த பிரபஞ்சத்துல எதை எடுத்துக்கிட்டாலுமே இந்த 369 அப்படின்றத சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு. அதுலயும் அந்த 9 அப்படின்ற நம்பர் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நம்ம நியூமராலஜிலையும் பேசுவாங்க. அது வந்து க்ளோஸ் டு கம்ப்ளீஷன், சர்வீஸ், அந்த மாதிரியான ஒரு நம்பர். ஸோ இந்த 3 நம்பர்ஸையும் நம்ம ரெகுலரா நம்ம வாழ்க்கையில பயன்படுத்திக்கிட்டே இருந்தோம்னா நிறைய விஷயங்களை நம்ம ஈர்க்க முடியும்.
மேம், இப்போ வந்து ஏஞ்சல் நம்பர்ஸ் பத்தி சொன்னீங்க மேம். பொதுவாகவே வந்து எல்லாரோட வாழ்க்கையிலையுமே வந்து ஒரு ஃபேஸ் வரும். இந்த டைம்ல வந்து நம்ம எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருப்போம். ஸோ இந்த வாரம் எங்க IBC பக்தி நேயர்களுக்கு அவங்க எந்த விஷயத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறத ஏஞ்சல் கார்ட்ஸ் வழியா பாத்திரலாமா மேம்?
கண்டிப்பாங்க, கண்டிப்பா. ஓகே, இது வந்து ஏஞ்சல் கைடன்ஸ் நம்பர்ஸ், மெசேஜஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த கார்ட்ஸ்ல உங்களுக்கு என்ன மாதிரியான கைடன்ஸ் ஏஞ்சல்ஸ் வழியா, அந்த பிரபஞ்சம் வழியா உங்களுக்கு கிடைக்குது அப்படின்றத பத்தி நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு ஸ்க்ரீன்ல 3 விதமான ஃபேரிஸ் தெரிவாங்க. ஓகே, 1 2 3 அப்படின்னு 3 விதமான ஃபேரிஸ் தெரிவாங்க. நீங்க பார்த்த உடனே இதுதான் வேணும் அப்படின்னு சூஸ் பண்ணிடாதீங்க. கண்ணை மூடிக்கிட்டு எந்த நீங்க அந்த இமேஜஸ் பார்த்துருப்பீங்க, எந்த ஃபேரி உங்களை அட்ராக்ட் பண்றாங்க அப்படின்றத பார்த்துட்டு சூஸ் பண்ணுங்க. உங்களுக்கான மெசேஜஸ் நான் இப்போ சொல்றேன்.
மேம், இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஃபேரியை வந்து சூஸ் பண்ணியிருந்தா அவங்களுக்கான ஏஞ்சல் மெசேஜ் என்ன மேம்?
ஷர்மா, லா ஆஃப் அட்ராக்ஷன் இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்தோம்ல, இந்த வாரம் லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அதாவது ஈர்ப்பு வியதி. ஒன்றும் இல்லை, இது நடந்துரும் அப்படின்னு நினைக்கிறத தாண்டி, நடந்துருமா அப்படின்னு கேட்கறத தாண்டி, இது என் வாழ்க்கையில இப்ப நடந்துகிட்டு இருக்கு, I am grateful, நான் ரொம்ப நன்றி உணர்வோட இருக்கேன். அப்போ அதோட நிறுத்திக்காம என்னெல்லாம் அது நடந்தா என்னெல்லாம் உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்றத சிந்தனை செஞ்சு பாருங்க. Start acting. நீங்க ஆக்ட் பண்ணும்போதே அடுத்த என்ன அடுத்த என்ன ஆக்ஷன்ஸ், அதற்கான ஆக்ஷன்ஸும் உங்க கண்ணு முன்னாடி தெரிய ஆரம்பிச்சிடும்.
மேம், அப்ப ஃபர்ஸ்ட் ஃபேரி சூஸ் பண்ணியிருந்தவங்களுக்கு லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு தான் இந்த வாரம் நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டீங்க. இப்போ செகண்ட் ஃபேரியை சூஸ் பண்ணியிருந்தவங்களுக்கான ஏஞ்சல் மெசேஜ் என்ன மேம்?
ஓகே, செகண்ட் ஃபேரியை சூஸ் பண்ணவங்களுக்கான மெசேஜ் எனர்ஜி ஒர்க். உங்களுடைய ஆற்றல், உங்களுடைய எனர்ஜிஸ்ல ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிங்க. உங்களை சுத்தி நிறைய பேர் இருப்பாங்க, அவங்க என்ன மாதிரியான ஆற்றல் உங்களுக்கு கொடுப்பாங்க, இவங்க வந்தாலே எனக்கு இப்படி ஆயிடுது அப்படின்ற எண்ணத்தை எடுத்துட்டு எல்லாமே எனக்கு ஒரு பாடம், என் வாழ்க்கையில நடக்கிற எல்லா விஷயங்களும் எனக்கு ஒரு படிப்பினையாக அமைகிறது அப்படின்னு நினைக்க ஆரம்பிங்க. யாரையுமே உங்க எனர்ஜிஸை டிஸ்டர்ப் பண்ண விடாதீங்க. உங்களுடைய எனர்ஜி தான் எண்ட் ஆஃப் the டே நீங்க.
இப்போ வந்து செகண்ட் ஃபேரியை சூஸ் பண்ணியிருந்தவங்களுக்கான ஏஞ்சல் மெசேஜ் சொல்லிட்டீங்க. அடுத்ததா தேர்ட் ஃபேரியை சூஸ் பண்ணியிருந்தவங்களுக்கான ஏஞ்சல் மெசேஜ் என்ன மேம்?
Giving and receiving. இந்த கிவிங் அண்ட் ரிசீவிங் அப்படின்னு வரும்போது ஒரு சில நேரத்துல நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். நான் இவ்வளோ செய்யறேனே, எனக்கு யாருமே எதுவும் செய்ய மாட்றாங்க, என்ன ஒரு சிந்தனையில கூட வச்சுக்க மாட்றாங்க அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்க கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. அவங்கள வெயிட் அப்படின்றது கூட சொல்லாம அவங்க கேட்கறதுக்கு முன்னாடியே ஒரு விஷயம் செய்யும் போது அதோட இம்பார்ட்டன்ஸ் தெரிய மாட்டேங்குது. நீங்க கொடுக்கணும், அதே நேரத்துல ஈர்க்கவும் செய்யணும். அது பேலன்ஸ்டா இருக்கும் போது எந்த உறவும் மேம்பட்டு இருக்கும்.
மேம், இப்போ வந்து இந்த வாரத்துக்கு இந்த 3 ஃபேரியை சூஸ் பண்ணியிருந்தவங்க எந்தெந்த விஷயங்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகாவே சொல்லிட்டீங்க. மேம், இப்போ நிறைய பேர் வந்து இந்த ஃபேஸ்ல வந்து ஒரு டஃப்பான சுச்சுவேஷன்ல இருக்காங்க அப்படின்னா அவங்களோட அந்த ட்ராமால இருந்து அவங்க வெளியில வரணும்னா அதுக்கு இந்த யூனிவர்ஸ் அவங்களுக்கு கொடுக்குற மெசேஜ்னா அது என்ன மேம்?
கண்டிப்பா ஒரு சூப்பரான ஒரு ஹீலிங். இது வந்து angel healing cards, whisper of healing அப்படின்னு சொல்லுவோம். இது ரொம்ப பியூட்டிஃபுல் செட் ஆஃப் கார்ட்ஸ், ரொம்ப அழகா இருக்கும்.
பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு.
அண்ட் இது வழியா வரக்கூடிய மெசேஜ் என்னன்னு பார்த்துடலாம். இந்த கார்ட்ஸ் எல்லாம் கிளென்ஸ், இது குழந்தைங்க மாதிரி கிளென்ஸ் பண்ணி ஹீல் பண்ணி அதே ஒரு பெரிய ப்ராசஸ் மாதிரி. ஸோ நம்ம எனர்ஜி எப்படி இருக்கோ அந்த அளவுக்கு கார்ட்ஸோடைய பதில்களும் வரும். ஸ்க்ரீன்ல உங்களுக்கு 3 ஸ்டார்ஸ் தெரியுங்க, 3 நட்சத்திரங்கள் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல தெரியும். ஏதேனும் ஒன்று, எது உங்களுக்கு ரொம்ப ரெசனேட் ஆகுதோ அதை சூஸ் பண்ணுங்க. உங்களுக்கான ஹீலிங் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். ரெட், கிரீன், எல்லோ ஏதேனும் ஒன்று சூஸ் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கான மெசேஜ் நான் சொல்றேன்.
ரெட் கலர் ஸ்டாரை சூஸ் பண்ணியிருந்தவங்களுக்கான Trauma Healing கார்டு அப்படின்னா அது என்ன மேம்?
ரெஸ்பெக்ட். உங்களுக்கான மரியாதையை நீங்க தான் அட்ராக்ட் பண்ணணும். உங்களுக்கான பவுண்டரிஸை நீங்க தான் செட் பண்ணணும். உங்களுக்கான மரியாதையை நீங்க முதல்ல கொடுக்கும் பொழுது மற்றவர்கள் உங்களுக்கு தானா அந்த மரியாதையை கொடுக்க ஆரம்பிப்பாங்க. Trauma Healing எதுக்கு தேவை, என்ன செய்யணும்னு நான் சொல்லிட்டேன்.
கிரீன் கலர் ஸ்டாரை சூஸ் பண்ணியிருந்தவங்களுக்கான இந்த யூனிவர்ஸ் கொடுக்குற ட்ராமா மெசேஜ் அப்படின்னா அது என்ன ma'am?
Choice. Make clear choices. அவசரப்பட்டு ஒரு விஷயத்த செய்யாதீங்க. Give it time, buy time அப்படின்னு சொல்றோம்ல. யாராவது உங்ககிட்ட வந்து இதை செய் அப்படின்னாலும் உடனே செஞ்சிடுறேன் இல்லை முடியல அப்படின்னு சொல்லாம டேக் டைம், நான் உனக்கு சொல்றேன். ரொம்ப பொறுமையா ஒரு விஷயத்த ஹேண்டில் பண்ணணும். அவசரப்பட்டு நான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ என்னால முடியலையே, நான் முடியும்னு சொல்லிட்டேனே, பீப்புள் ப்ளீசரா இருக்காம இருக்க ட்ரை பண்ணுங்க.
மேம், இப்போ எல்லோ கலர் ஸ்டாரை சூஸ் பண்ணவங்களுக்கான இந்த யூனிவர்ஸ் கொடுக்குற ஹீலிங் மெசேஜ் அப்படின்னா அது என்னது மேம்?
ஹைட்ரேட்.
இதுல எனக்கு 2 விஷயம் தோணுது இப்போ. ஒண்ணு, நிறைய தண்ணி குடிங்க. Okay, drink a lot of water. Probably உங்க உடம்புலயே அந்த தண்ணி தேவைப்படுறதா இருக்கலாம். ரெண்டாவது, இன்கேஸ் நீங்க நிறைய தண்ணியை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஏன்னா அதுவுமே நிறைய மணி பிளாக்ஸை உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணும். சில பேர் ப்ரஷ் பண்ணும்போது கூட டேப்பை திறந்துக்கிட்டே ப்ரஷ் பண்ணுவாங்க, தண்ணி போயிட்டே இருக்கும், கவனிக்க மாட்டாங்க. ஜிங்க்ல கூட டேப்பை திறந்து சாமான் தேய்ப்பாங்க. ஸோ தண்ணியை நீங்கள் நிறைய வேஸ்ட் பண்ண பண்ண மணி பிளாக்கேஜஸும் இன்க்ரீஸ் ஆகும். அண்ட் மூணாவது, வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் ட்ரை பண்ணுங்க. ஒரு ஒரு தடவை தண்ணி குடிக்கும் போதும் நன்றி செலுத்துங்க, சே thank you. இல்லை ஒரு இன்டென்ஷன் செட் பண்ணுங்க. என் வாழ்க்கையில நான் பணத்தை ஈர்த்துக்கிட்டே இருக்கேன், பணம் என் மேல தண்ணி மாதிரி இன்னும் மழை மாதிரி வந்துகிட்டே இருக்கு, அவ்வளோ டேப்பை திறந்தா பணம், அந்த மாதிரி செட் இன்டென்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கு. இல்ல ஆரோக்கியத்துக்கு நான் தண்ணி குடிக்க குடிக்க எனக்கு உடல் ஆரோக்கியம், எங்க பிளாக் இருந்தாலும் தடை இருந்தாலும் அதை நீங்கி ரொம்ப சந்தோஷமா ஆரோக்கியமா இருக்கேன் அப்படின்றத சொல்ல ஆரம்பிங்க. இது உறவு, எதுக்கு வேணாலும் இந்த வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டெக்னிக்.
மேம், இந்த வாரம் எங்க நேயர்களுக்கான அந்த ஹீலிங் மெசேஜ் என்ன அப்படிங்கிறதையும் ரொம்ப அழகா சொல்லிட்டீங்க. மேம், நம்மளோட கடந்த நேர்காணல்ல வந்து நீங்க எங்களுக்கு வந்து அந்த பட்டர்ஃப்ளை ஹக் சொல்லி கொடுத்துருந்தீங்க. ஸோ அது நிறைய பேருக்கு வந்து ஒர்க் ஆகுது. ஸோ இந்த நேர்காணல்ல ஒரு லைஃப்ல வந்து ஒரு டஃப்பான ஃபேஸ்லயோ இல்லை வந்து ஒரு எனர்ஜி ரொம்ப லோவா இருக்கவங்களுக்கு இந்த ஒரு விஷயத்த பண்ணுங்க, உங்களுக்கான அந்த எனர்ஜியை இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு கொட்டி கொடுக்கும் அப்படின்னா அதுக்கான ஒரு டெக்னிக் சொல்லி கொடுக்க முடியுமா மேம்?
இது ஒரு சூப்பரான டெக்னிக். நீங்க எங்க இருந்தாலும் சரி, ஓகே, இந்த டெக்னிக்கை நீங்க பண்ணலாம். முதல்ல நீங்க பண்ண வேண்டியது, ஏதோ ரொம்ப அழுத்துது உங்களை, உங்களுக்கே தெரியுது இது ரொம்ப அழுத்தமா இருக்கு, யார்கிட்டயாவது போய் பேசணும் அப்படின்னு நினைக்கிற நேரத்துல யார்கிட்ட பேசலாம் அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருப்போம்ல, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்போம்ல, அந்த நேரத்துல உங்க 2 கைகளை எடுத்துட்டு இப்படி வச்சுக்கோங்க. ஓகே, இப்படி வச்சுட்டு நல்ல ஒரு we shape upside down வீல வச்சுட்டு டம் டம்னு அடிக்கக்கூடாது, ஹாலோவா பிரீத் இன் பிரீத் அவுட். கண்ணை மூடிக்கிட்டு பிரீத் இன் பிரீத் அவுட். இப்போ என் கூட சேர்ந்து கூட நீங்க பண்ணி பார்க்கலாம். Breathe in breathe out. ஒரு ரிதமிக்கா அப்படி பண்ணி பாருங்க. டம் டம்னு அடிக்க வேண்டாம். இது ஒரு அவேக்கனிங். You are safe, நீ ரொம்ப பாதுகாப்பா இருக்க, இந்த பிரபஞ்சமும் உன்னை சுத்தி இருக்கிறவங்களும் உனக்கு கண்டிப்பா ஒரு உதவி செய்வாங்க அப்படின்ற ஒரு அஷூரன்ஸ். இது ஒரு டெக்னிக். இல்லை எனக்கு இப்படி பண்றது எனக்கு கம்ஃபர்டபுளா இல்லை அப்படின்னு ஒரு சில பேருக்கு இருக்கும். சிம்பிளா ஒன்றும் இல்லை, ரிதம் 1 2 3 4 அந்த மாதிரி. இங்க நான் வந்து போட்டு டப் டப்புன்னு அடிக்கல.
இதை உங்க ஆங்கரா வச்சுக்கோங்க. இதை ஒரு ஆங்கர்னா நம்ம மனசுக்கு கஷ்டமா இருக்கும்போது நம்ம யார்கிட்ட இவங்க கிட்ட பேசினா நமக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறோம்ல, அவங்க தான் நம்ம வாழ்க்கையோட ஆங்கர்ஸ். ஓகே, அதே மாதிரி இது ஒரு ஆங்கரா வச்சுக்கோங்க. அப்போ நமக்கு தெரியும், வெளியில போய் ஒரு சொல்யூஷன் கிடைக்கிறதுக்குள்ள இது ஒரு சொல்யூஷனா நமக்கு கிடைக்கும். இது நம்ம உடம்ப அப்படியே ரிலாக்ஸ் பண்ணும், பயங்கரமா ரிலாக்ஸ் பண்ணி விடும்.
கண்டிப்பா ma'am. Thank you so much ma'am. சூப்பரான டெக்னிக்ஸ் இதெல்லாம் நிச்சயமா வந்து இதை நேயர்கள் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். பொதுவா அந்த 11 11 இந்த டைம்ல இந்த யூனிவர்ஸ் கிட்ட எந்த விஷயத்த கேட்டா யூனிவர்ஸ் கண்ணை மூடிட்டு இதா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்கும் மேம்?
கண்டிப்பாங்க. அந்த 1111ன்றது இனிமே எல்லாரும் 11 11 அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா 1111. எல்லா நம்பருக்கும் ஒரு தனித்துவம் இருக்கு. என்னோட மிரக்கல் கோட்ஸ்ல கூட நான் போன வீடியோல சொல்லியிருந்தப்போ 4418 அப்படிதான் சொல்லியிருப்பேன். ஒரு ஒரு நம்பரையும் நம்ம செப்பரேட்டடா தான் சொல்லணும். இண்டிவிஜுவல் கேரக்டரிஸ்டிக்ஸ் அண்ட் பவர் இருக்கும். ஸோ அதை 11 11 சொல்றதுக்கு பதிலாக 1111. இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னேன், it is a powerful accelerator. நம்ம மற்றவர்களுக்கு அதை போட்டோ எடுத்து அனுப்புறதுக்கு பதிலாக அந்த ஒரு நொடி, ஒரு வார்த்தை, அமைதி, அன்பு, எதிர்பார்ப்பு, இந்த மாதிரி பணம், இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நினைச்சுக்கிட்டு அது என் வாழ்க்கையில வந்ததற்கு நன்றின்னு 11 தடவை சொல்லுங்க. ஏன்னா 11 22 33, 11 22 33, இது எல்லாமே மாஸ்டர் நம்பர்ஸ். நியூமராலஜில நீங்க எந்த எண்ணில் பிறந்திருந்தாலும், ஒரு 28ஆம் தேதி பிறந்திருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2 + 8, 2 + 8 10 அப்படின்னு அதையும் நம்ம கம்மி பண்ணுவோம், 1 அப்படின்னு கம்மி பண்ணுவோம். ஆனா எல்லாம் கூட்டு 11ஆம் தேதி பிறந்தவங்க, 22ஆம் தேதி பிறந்தவங்க, இல்லை எல்லாமே பார்க்கும்போது 33ன்னு வந்தா அதை நம்ம பிரிக்கவே மாட்டோம். அதெல்லாம் மாஸ்டர் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் ஸ்பிரிச்சுவல் நம்பர்ஸ். ஏதாவது ஒரு வழியில இவங்க ரொம்ப ஸ்பிரிச்சுவலா இருப்பாங்க. தேடல், ஏதோ ஒரு தேடல், மற்றவர்களுக்கு அந்த தேடலையும் பகிர்ந்துகிட்டே இருப்பாங்க. ஒரு ஸ்லோகம் சொல்றதோ, மந்திரங்கள் சொல்லி கொடுக்கறதோ, ஏதோ ஒரு விஷயத்துல அவங்களை ஈடுபாடு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நல்ல ஒரு ஆசிரியரா இருப்பாங்க. ஸோ ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த எண்ணை பார்த்தோன்னே நீங்க செய்ய வேண்டிய முதல் விஷயம், இது ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு, ஒரு வார்த்தையை எடுத்துக்கிட்டு, இது என் வாழ்க்கையில நான் ஈர்த்துக்கிட்டே இருக்கேன். அப்போ பணம் அப்படின்றதற்கு வந்து ஒரு வேல்யூ கொடுங்க. இந்த எண், இந்த அளவுக்கு பணத்தை நான் ஈர்த்துக்கிட்டே இருக்கேன், பிரபஞ்சம் நன்றின்னு 11 தடவை சொல்லிட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துருங்க, அதுக்கப்புறம் கூட அனுப்பிக்கலாம். முதல்ல 11 தடவை யோசிச்சுக்கோங்க. இது ஒரு சூப்பர் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக். இதை யோசிக்கிறது மட்டும் இல்லை, யோசிக்கும் போது அது நிஜமாவே நடந்துட்டா நீங்க எந்த அளவுக்கு சந்தோஷமா இருப்பீங்க. ஸோ ஒரு ஏஞ்சல் நம்பரை பார்க்கும்போது முதல்ல நீங்க செய்ய வேண்டியது அந்த எண்ணை பார்த்த உடனே உங்களுக்கு என்ன வேணுன்றதை கேட்கறது. ரெண்டாவது இமோஷன். அது நிஜமாவே நடந்துருச்சுன்னா, நீங்க எதிர்பார்த்த வேலை கிடைச்சிருச்சுன்னா, உங்களுக்கான உறவை நீங்க ஈர்த்துட்டீங்கன்னா, நினைத்த பணம் உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா, அந்த ஆரோக்கியத்தை நீங்க ஈர்த்துட்டீங்கன்னா, நல்லா தூக்கம் வருது எனக்கு, ஓவர் திங்கிங் இல்லை, இதெல்லாம் நடந்துட்டா எப்படி இருக்கும், அதை நினைச்சு பார்க்கணும். இதை நினைச்சு பார்க்க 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 நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட் இது உண்மைன்னு நினைக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு ஒரு இமேஜ் எது, ஒரு பிக்சர் எது, உண்மையா என்ன நடக்குது அப்படின்றது தெரியாது. நம்ம நினைக்கிறது தான் அது உண்மைன்னு நினைச்சுக்கோ. ஸோ அதை நினைக்க நினைக்க நீங்க அதுக்கு தேவையான ஆக்ஷன் எடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஓ, இதெல்லாம் நான் செஞ்சேன்னா அங்க போயிருவேன்ல, செய். அதுதான் பவர்ஃபுல் ஆக்சலரேட்டர். நல்லது, சரியானதா நினைங்க. அங்க ஒரு இந்த கிராஸ் டாக் மாதிரி வேற எந்த ஒரு சிந்தனையும் வராம பாத்துக்கோங்க. நீங்க நினைச்சதெல்லாம் அற்புதமா நடக்கும்.
கண்டிப்பா மேம். நிறைய விஷயங்கள் நீங்க எங்களோடு பகிர்ந்துட்டீங்க மேம். இந்த வாரம் எங்களுடைய ibc Bakthi நேயர்களுக்காக அந்த ஏஞ்சல் மெசேஜ் என்ன, எல்லாரோட லைஃப்லயும் ஒரு டஃப் ஃபேஸ் இருக்கும், அந்த ஃபேஸ்ல இருந்து அவங்க வெளியில வர்றதுக்கான ஹீலிங் மெசேஜ் என்ன அப்படிங்கிறதையும் அந்த ஏஞ்சல் கார்ட்ஸ் வழியா ரொம்ப அழகா சொன்னீங்க. அது மட்டும் இல்லாம ரொம்ப டவுன் ஆகுறீங்களா அப்பெல்லாம் வந்து இந்த டாபிக் டெக்னிக்ஸை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பரான டெக்னிக்ஸையும் எங்களோட நேயர்களுக்காக இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கீங்க. நிச்சயம் இதை பார்க்குற நேயர்கள் எல்லாருமே அவங்களோட லைஃப்ல வந்து எல்லா விஷயங்களையும் எல்லா விதமான சந்தோஷத்தையும் இந்த யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகி பெறுவார்கள் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கும் நீங்க எங்களோடு பகிர்ந்து கொண்ட இந்த தகவல்களுக்கும் நன்றி மேம்.
ரொம்ப நன்றிமா. ஏஞ்சல் நம்பர்ஸ் வந்து அது இருக்கு இல்லைன்ற வாக்குவாதத்தை தாண்டி ட்ரை பண்ணி பாருங்க. அது ஒரு அனுபவம், அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அதை நீங்க ட்ரை பண்ணி பார்த்து அது சக்சஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம யூஸ் பண்ணலாமே. ஏன் முதல்ல இதெல்லாம் இருக்கா இல்லையான்ற வாக்குவாதத்துக்குள்ள நம்ம எதுக்கு என்டர் ஆகணும்? வாக்குவாதம் பண்ண இந்த உலகத்துல பல விஷயங்கள் இருக்கு. இது ரொம்ப பர்சனல். அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது தான் அதோட அழகு என்ன அப்படின்னு நமக்கு தெரியும். அதை கண்ணால பார்க்க முடியாது. பட் இந்த நம்பர்ஸ் நம்மளை துரத்துதே, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்றத நம்ம யோசிச்சு, சரி நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம், செய்ய ஆரம்பிப்போம்னு நம்ம இறங்கும் பொழுது வாழ்க்கை ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். அதை அனுபவிச்சு பார்க்கும்போது அதோடைய பவர் வந்து வேற லெவல்.
நிச்சயமா ரொம்ப நன்றி மேம். நன்றி.
நன்றிம்மா.